நான் டாக்டர் ஆர் கௌதம், இயற்கை மற்றும் யோகா மருத்துவர். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சம்மர் கிளைமேட் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ரொம்ப பேர் ரொம்ப ஹீட்னால, ஸ்கின் டிசீஸ்னால, ரொம்ப டீஹைட்ரேஷன்னால உடம்புல வந்து நிறையா சோர்வு அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய விஷயங்களை நம்ம வந்து உடம்பு உடல் பாதிப்பை வந்து நம்ம எடுத்துகிட்டு இருப்போம். நிறைய பேருக்கு ஏதாவது ஹெல்த் ஓரியன்டு கேம்ப்ஸ் எதுவும் அட்டன் பண்ணலாமா, இல்லை நம்ம உடம்பை இந்த டைமை, ஏன்னா சம்மர் லீவு நிறையா இருக்கும், இந்த டைமை யூஸ் பண்ணி நம்மளால் வந்து எப்படி நம்ம வந்து உடம்பை வந்து சரியாக பாதுகாத்துக்கிறது, இதெல்லாம் நிறையா தோணல் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான் நம்ம மருத்துவமனை, இந்த நம்மளோட இயற்கை மருத்துவமனை மூலியமாக ஒரு ரெண்டு ப்ரோக்ராம், இயற்கை மருத்துவமனை மூலியமாக ரெண்டு ப்ரோக்ராம் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம். ஸோ மொதல் ப்ரோக்ராம் என்ன அப்படின்னா, இந்த ஏப்ரல் மே மந்த் கம்ப்ளீட்டாக வந்து எல்லா சனி ஞாயிறு வந்து என்ன எல்லா இந்த ஏப்ரல் மே மந்த்து எல்லா சனி ஞாயிறுமே ஒரு ஸ்பெஷலான ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம். என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்குளியல் ப்ளஸ் நீரா வாழை இலை குளியல், மண்குளியலும் வாழை இலை குளியலும் ப்ளஸ் இயற்கை உணவோடு சேர்த்து eight hundred and fifty rupees நம்ம வந்து சார்ஜ் பண்ணி இந்த ரெண்டு ரெண்டு ட்ரீட்மெண்ட்டையுமே நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாழை இலை குளியலோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, சூரிய வெளிச்சத்தினால வரக்கூடிய ரேடியேஷன் மூலியமாக நம்ம இந்த வாழை இலை வந்து என்ன பண்ணும்னா உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி கொடுக்கும். ரெண்டாவது மண் குளியல், உடம்புல இருக்க சூட்டை எலிமினேட் பண்ணி கொடுத்து போனை ஸ்ட்ரென்த் ஆக்கும், ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், உடம்புல இருக்கக்கூடிய ஸ்கின் டிசீஸ்க்குலாம் ரொம்ப நல்லது. ஸோ ஒரு ஃபேஸுக்கு மட்டும் அப்ளை பண்ணிங்கன்னா ஃபேஸ் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். ஹேருக்கு அப்ளை பண்ணோம்னா ஹேர் அவ்வளோ கண்டிஷனராக நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூலிகை மண் குளியலையும் வந்து நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் சூரியனால் சுடப்பட்டு கொடுக்கப்பட்ட ஸோ உணவு முறைகளை நம்ம இங்கே ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குறோம். ரெகுலராகவே அன்றாட வீட்டில் சமைச்சு சாப்பிடுவோம், வெளியே கடைகளில் சாப்பிடுவோம், அன்டயத்தில் சாப்பிட்றோம். ஸோ இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது ஸ்பெசிஃபிக்காக இந்த இயற்கை உணவுனா என்ன, அந்த இயற்கை உணவுகளை நம்ம என்னென்னலாம் கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். இந்த இயற்கை உணவுல வந்து நம்ம என்ன கொடுப்போம், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இனிப்பவல், காரவல், ஸோ அவல் சாலடு, ரா சாலடு, ஸோ வெறும் காய்கறிகளை மட்டும் வச்சு செய்யப்பட்ட காய்கறி சாலட்ஸ் மாதிரி கொடுப்போம். தென் வந்து ஜூஸஸ் மாதிரி கொடுப்போம், கேரட் கீரு, அன்னாசி கீரு. தென் எந்தெந்த ஃபுட்டை காம்பினேஷனாக நம்ம எடுத்துக்கணும், எந்தெந்த ஃபுட்டை கம்ப காம்பினேஷனாக நம்ம எடுத்துக்க கூடாது, இது எல்லா உணவுகளையும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொடுப்போம். ஸோ இந்த உணவுகளை எதுவுமே சமைச்சு வரப்பட்டது கிடையாது, டைரக்டாக கட் பண்ணி அப்படியே நம்ம வந்து சாப்பிட்றது. அப்போது அப்படி நம்ம சாப்பிடும்போது எந்தெந்த உணவை எப்பப்போ எடுத்துக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா, இதை நான் வீட்டிலேயே சாப்பிட்டுவேனா சார் அப்படின்னா, நம்ம வீட்டில் இது வரைக்கும் சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு வியாதிக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டிருக்க மாட்டோம். அப்போது இங்கே ஏன் வந்து இந்த இதை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, வாழை இலை போடுறது மூலியமா கழிவுகளை வெளியேற்றுறோம், மண்குளியல் போடுறது மூலியமா உடம்புல இருக்க ஹீட்டை நம்ம எலிமினேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ உடம்பு குளிர்ச்சி அடையுது, ஸ்கின் நல்லா டோனிசிட்டி ஆகுது, ரத்த ஓட்டங்கள் அதிகமாகுது. அப்போ அந்த ரத்த ஓட்டங்கள் அதிகமாகும் போது இந்த இயற்கை உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடம்பு ரெஜுவினேஷன் ஆகும், புது செல்கள் நிறைய உருவாக ஆரம்பிக்கும். உங்கள் உடம்புலேயே ஒரு ஹெவினஸ் இல்லாமல் ஒரு லைட்னஸை ஃபீல் பண்ணுவீங்க.
உங்களால் ஈஸியாக உங்கள் உடம்ப பாதுகாத்துக்க முடியும். ஸோ இந்த கேம்பை வந்து நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் சாட்டர்டே சண்டே நம்மளோட லிங்க்ல இருக்கக்கூடிய நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு ட்ரீட்மெண்ட்டையுமே நீங்கள் இந்த மந்த் எடுத்துக்கலாம். ஸோ மண் குளியல், வாழை இலை குளியல், இயற்கை சமைக்காத இயற்கை உணவுகள், இது மூணையுமே உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸில் நீங்கள் தாராளமாக நம்மளோட ஸ்ரீ சக்கரா இயற்கை மற்றும் யோகா மருத்துவமனையிலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி.